உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற 1/2/2026 அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 5 மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு குழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்றைக்கி நடத்துகிறதா யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டுக்கிறோம்.
இந்த 2-3 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒன்று சொன்னேன், இந்த மனம் எப்படிப்பட்டது, இந்த மனம் எப்படிப்பட்டதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மனம் தான் நமக்கு எல்லா நமக்கு வார அனைத்து கஷ்டத்துக்கும் நல்லா நினைச்சு பாருங்க. ஒண்ணு மேல நம்ம ஆசைப்படலைன்னா நமக்கு வருமா பிரச்சனை?
ஒண்ணு மேல ஆசைப்படலைன்னா நமக்கு வருமா பிரச்சனை? இப்போ ஒரு பொண்ணுக்கோ ஒரு மாப்பிள்ளைக்கோ வந்து ஒரு ஒரு வரனை தேட போறோம். நம்ம குழந்தைங்களுக்கு ஒண்ணு பையனா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம். அதுக்கு போய் ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க போறோம். பார்க்க போற போது 2-3 பக்கம் பார்க்குறோம், நமக்கு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு அமையல. ஆனா நாலாவது பக்கம் போகும்போது மூணாவது ரெண்டு பக்கம் பார்த்துட்டு மூணாவது பக்கம் போகும்போது நமக்கு என்ன ஆகுது? ஒரு இடம் அமையுது. நம்ம வந்து அவன் அவன் கிள்ளி கொடுக்குற அளவுக்கு இருந்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம போறோம். அந்த வீடு அள்ளி கொடுக்குற அளவுக்கு இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? இருக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த மனுஷனுடைய ஆசை, அவன் அள்ளி கொடுக்குற அளவுக்கு நமக்கு இங்க அள்ளி கொடுக்குற அளவுக்கு இருக்கணும்னு அறிவு வேணும்ல உனக்கு. போகும்போதே அவனுக்கு இருக்குது அள்ளி கொடுக்கறதுக்கு. அவன் கிள்ளி கொடுத்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு அதை ஏங்கிட்டு போன ஆளு நீயே, அவன் அள்ளி கொடுக்குறான்ட்டு போய் அவன் சிக்கிக்கிறீங்களே அதுல. அவன் செய்வானல்ல அவன் வேலையை போறான். நீ ஏதோ ஒண்ணு சொல்லி கட்டிட்டு வந்துடலாம், உன் காரியத்தை சாதிச்சுட்டு வந்துடலாம். ஏன் குடும்பம் கெடுது? இந்த இந்த ஆசை தானே. அவங்க வசதியானவங்க, நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டா தான் என்னன்னு முதல்ல தோணும். அது வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடிதான் தெரியும் உங்களுக்கு அதோட அருமை என்னன்னு. அது வசதியோட எல்லா அதோட வாழ்க்கை தரம் அது வேற மாதிரி இருக்கும். அவங்க அம்மா இல்ல, அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு டீ போட்டு கொண்டாந்து கொடுத்து காலையில எழுப்பி டீ போட்டு கொடுத்து காலேஜ் அனுப்புவாரு, நல்ல விதமா படிக்க வச்சிருப்பாரு இல்லையா? நீ காலையில எழுந்திரிச்சு அந்த மாட்டுக்கு அந்த சாணி அள்ளுப்பா, அந்த இதை அதை கூட்டுப்பா, வேறு அந்த பாத்தியில போய் ஒரு 2 கூட தக்காளி அதை பொறிப்பான்னு சொன்னா பொறிக்குமா? நீ தக்காளி எடுக்கிறவளை பார்த்து நீங்க கட்டிட்டு வந்திருக்க வேணும். நடக்குதா இல்லையா சாமி? அப்புறம் வந்து விவாகரத்து நடக்குது. அவன் அதை பண்ணி போட்டு இதை பண்ணி, எது ஆசை? உன் தகுதி பார்த்துருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வருமா? அவன் இருந்தா அவனால இருந்துட்டு போறியா, நமக்கு என்ன போகுது, நம்ம தகுதிக்கு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம போகணும். இனி போறோமா? நம்ம வசதியான இடம் கிடைச்சா மட்டும்தான் பாக்குறோமே தவிர, அப்ப இதுக்கு எது பொருளாதாரமே வாழ்க்கை அப்படின்னு நம்ம இன்னைக்கு போயிட்டோம். பொருளாதாரம் வந்து எல்லாம் சார்ஜ் போலன்னு நம்ம நினைக்கிறோம், முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை இதுக்கு. அப்போ இது அப்படித்தான். சாதாரணமா இருக்கையிலேயே உங்களுக்கு நம்ம சாதாரணமா இருக்கையிலேயே என்ன சொல்லுது நம்ம மனசு அங்கேயும் இங்கேயும் அலைபாய். அதுக்கு இந்த குரங்குக்காரன் தான். சாதாரணமா இருக்கையிலேயே அந்த குரங்குக்கு வந்து சேட்டை, மரத்துக்கு மரம் தாவு. இந்த மரத்துக்கு மரம் தாவக்கூடிய குணம் கொண்டது இந்த மனம். இது நம்ம புதுசா சொல்லல. என்னைக்கு இந்த மனுஷன் உருவானா அன்னைக்கே சொல்லிட்டியா இதெல்லாம் மனம் ஒரு குரங்குன்னு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன் சொன்னேன் மனம் ஒரு குரங்குன்னு? இந்த மனம் குரங்கா இருக்கு, மரத்துக்கு மரம் தாவும். இந்த மரத்துக்கு மரம் தாவுற குரங்கு ஒரு மரத்துல கல்லு கட்டி இருக்கிற மரத்துல போய் பாத்துருது. அந்த கல்லு சொப்புல அந்த கல்லு இருக்குமா, அதை எடுத்து குடிச்சிருது. இது என்னடா தண்ணி தண்ணி தாகம் வந்துடுது, அதை எடுத்து தண்ணியா இருந்தா அது கல்லா இருந்தா என்ன, அது குடிச்சிருது. குடிச்சோடனே போதை ஏறிடுது. அந்த போதையில அது என்ன இருக்குது ஏது இருக்குன்னு அந்த மரத்துல விட்டு கீழே இறங்குற போது தேள் ஒண்ணு இருந்து அதை கொட்டிடுது. முதல்லயே போதையில் இருக்குது அது, கல்லை குடிச்சிட்டு. ஏன் சாமி பத்தாவதுக்கு தேள் கொட்டினா எப்படி இருக்கு? மயக்கத்துல இருக்கிற அந்த குரங்க தேள் கொட்டினா எப்படி இருக்கு? இன்னும் அதிகமா ஆட்டம் போடுமா? அந்த மரத்தை விட்டு கீழே அந்த தேள் கொட்டையும் வாங்கிட்டு கல்லையும் குடிச்சு கீழே இறங்கி அந்த அடிமரத்துக்கு வந்தோன்னா அங்க ஒரு பேய் குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது அந்த நிழல்ல அந்த குரங்க. இன்னும் எப்படி இருக்கு அதுக்கு நினைச்சு பாருங்க. மனுஷனுடைய வாழ்க்கை இன்னைக்கு அப்படித்தான் ஓடிட்டு இருக்கு. அப்படியே சொன்ன கதைக்கு இதுதான் உதாரணம். சரிங்களா? கல்லு கிடைச்சிருச்சேன்னு நல்ல நல்ல இடமா கிடைச்சிருச்சேன்னு இன்னைக்கு மயங்குறீங்க. அந்த மயக்கத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம உங்களை அறியாம நீ செய்யற காரியத்துக்கு ஏதோ ஒரு துன்பம் வந்து உங்களை வந்து சேருது இல்லையா? கீழே வந்து அதை விட பெருசு ஒண்ணு புடிச்சுக்குது. இது மனிதனுடைய வாழ்க்கை இன்னைக்கு அந்த மாதிரி, இன்னைக்கு நிலைமை அதுதான். ஆனா இதெல்லாம் பெரியவன் அன்னைக்கெல்லாம் உணர்ந்தான். அவன் என்ன உணர்ந்தான் தெரியுமா? பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுத்தான். என்னது? அறிவை சொல்லி கொடுத்தான். இன்னைக்கு அறிவை சொல்லி கொடுக்கறதுக்கு நம்மளாம் இல்லை. இன்னைக்கு கலாச்சாரம் இன்னைக்கு எல்லாமே வந்து மோகத்துல போயிருச்சு. கலாச்சாரம் என்னன்னா நாகரிகம் ஒரு மோகத்துல போயிருச்சு. அப்படி இருக்கிற போது இப்ப நம்மெல்லாம் இந்த துன்பத்தையெல்லாம் இது மாதிரி துன்பத்தை பெரும்பாலும் நினைச்சுக்குங்க, நம்ம எல்லாத்துக்கும் பொருந்தது. நான் சொல்றேன், இன்னைக்கு நமக்கு வர்ற கஷ்டம் எதுல வருது சிந்திங்க, கொஞ்சம் சிந்திங்க பார்க்கலாம். ஒண்ணு வீடு கட்டலையே, அவன் மாதிரி காரு வாங்கலையே, அவன் புள்ளைய படிக்க வச்ச மாதிரி நம்மளால படிக்க வைக்க முடியலையே, இருக்கா? இன்னைக்கு நமக்கு பிரச்சனையே எது பிரச்சனை இன்னைக்கு இல்லைங்களா? நமக்கு மெயினா இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன? அவன் மாதிரி வீடு கட்டணும், அவன் மாதிரி கார் வாங்கினா, அவன் மாதிரி என் பிள்ளைய படிச்ச மாதிரி படிக்க வைக்கணும், அதே மாதிரி என் பிள்ளைக்கு பூராமே வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறான். நல்ல வேலைக்கு போய் நல்ல நிலைக்கு வரட்டும்னு நினைச்சு ஏமாந்தவங்க தான் நிறைய இருக்கிறோம். நான் உள்பட சொல்றேங்க, புரியுதுங்களா? ஆனா அந்த வாய்ப்பு நமக்கு வாய்ப்பு வருதுன்னு அந்த மாதிரி நினைச்சு நம்ம போகும்போதே நம்மளை நம்ம ஏமாத்திக்கிறோம்.
சரிங்களா? வெளிநாடு அனுப்புறோம் இன்னைக்கு. வெளிநாடு அனுப்புனோன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு 50 சென்ட் 20 சென்ட் இருக்குதுன்னு வச்சுங்க. அதை வித்து இந்த புள்ள அங்க போனோன்னா நல்ல விதமா நமக்கு வந்து காப்பாத்தி நல்லா சம்பாரிச்சு நல்ல வேலையில இருந்து இதை போல 50 சென்ட்டுங்கிறது இன்னைக்கு 50 ஏக்கர் வேணாலும் அவன் வாங்கிடுவான் அங்க போனான்னா அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்குது. நம்ம இந்திய நாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல அதிகமாவே இருக்குது. இருக்குதா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும். வெளிநாடுன்னா நான் வீட்டை வித்து தாரு பணம், நீ போடா மகனேன்னு வித்து கொடுக்குறோம். கொடுக்குறோமா இல்லையா? தாட்டி விட்டுக்கிறாங்களா இல்லையா? ஆனா அங்க போனோம்னா அவனுக்கு அவன் வெளிநாடு போற அளவுக்கு ஒரு தகுதியா வர்ற அளவுக்கு அவனுக்கு அது மாதிரியே பொடுசுலேருந்தே சொல்லி அந்த மாதிரிதான் வளர்த்தி இருக்கிறீங்க. நீங்க போய் சேத்துல இறங்கி அந்த நாத்து நடுற வேலையை சொல்லி கொடுத்தீங்களா? வரப்பு வெட்டுற வேலையை சொல்லி கொடுத்தீங்களா? அறிவோடு வாழ்ந்துக்கடா கஷ்டம் இந்த மாதிரிலாம் வருதுடான்னு சொல்லி கொடுத்தீங்களா? இல்ல, அவனுக்கு தெரியாது அதை பத்தி. அவன் அங்க போனது என்ன பண்ண, இவன் எங்க என்ன இங்க என்ன படிச்சானே என்ன அனுபவம் வந்ததோ அந்த அனுபவத்தை தான் அவன் வந்து அங்க கொண்டுட்டு போவான் இல்லையா? அங்க போனோன்னு அப்படியே நான் சொன்ன மாதிரி நல்லா படி, நிறைய காசு சம்பாரி, இந்த உலகத்துல இருக்கிற இன்பத்தில அனுபவின்னு நீ தானே அனுபவிச்ச, தாட்டி அனுபவிச்ச. அவனுக்கு அது பூரா அங்க கிடைக்குது, பணம் கிடைக்குது, பதவி கிடைக்குது, சுகபோகம் கிடைக்குது. உங்களை நினைச்சுக்கிட்டு அவன் இருக்க முடியுமா? இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறவன் இங்க கஞ்சிக்கு வழியெல்லாம் படுத்து கிடப்பீங்க, இங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக கூட ஆள் இல்லாம அனாதையா படுத்து கிடப்பீங்க இங்க. அவன் அங்க சுகமா இருப்பான் இல்லையா? அப்போ உங்களுக்கு தேவையானதை நீங்க அவனை கரெக்டா பயன்படுத்திக்கோ, அவனையும் நல்ல வழியில் கொண்டுட்டு போறதுக்கு வழி இல்லாம நீங்க இருக்கிறீங்க. இது எதுக்கு எது காரணமா இருக்கு? இதுக்கு ஆசை ஆசை தானே. அடுத்தவனை பாக்குறான், அவன் புள்ள போய் அப்படி சம்பாதிக்குது, ஏன் என் புள்ள போக கூடாது? அவன் புள்ள இப்படி படிக்குது, ஏன் என் புள்ள படிக்கக்கூடாது? ஏன் என்னால முடியாதா? இல்லைங்களா சாமி? இந்த மாதிரி குணங்கள் தான், இந்த மாதிரி செயல்களும் இந்த மாதிரி எண்ணங்களும் நமக்குள்ள வர்றதுனாலதான் நமக்கு இந்த துன்பமெல்லாம் வருது. அப்ப இதெல்லாம் வராம இருக்கணும்னா ஆசையை அடக்கணும். ஆசையே நம்ம துன்பத்துக்கு காரணம், நம்ம தான் நமக்கு காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது இல்லையா? அப்படிங்கிறது வந்து இது புரியணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இப்ப இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு.